Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
TVK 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 TVK. சும்மாவே வெறி பிடிச்சி, பாசத்துல வெறி பிடிச்ச பசங்க அண்ணன் மேல, தளபதி விஜய் அண்ணா மேல சொல்லவா வேணும். அழகர் திருவிழாவுக்கு அப்புறம் மதுரையில இவ்வளவு பெரிய கூட்டத்தை இப்பதான் நம்ம பாக்குறோம். இன்றைய கூடும் கூட்டத்தோட சாட்சி தான் 2026 அண்ணன் கோட்டைக்கு போறதுக்கான ஆதாரம். எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம் ரசிகர்கள் கூட்டம், வெடலை பிஞ்சுங்கன்னு. இதெல்லாம் வெடலை பிஞ்சு கிடையாது, எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க. உலகத்திலே மிக முக்கியமான பிரபலங்க. அவருக்கு ஒண்ணுன்னா பாத்தீங்கல்ல, அண்ணனுக்கு ஒண்ணா என்ன வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர் விஜய், வருங்கால முதல்வர் விஜய். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எங்க ஊரு, எங்க ஊருன்னா நான் பிறந்த ஊர் மதுரை. சும்மாவே வெறி பிடிச்சி, பாசத்துல வெறி பிடிச்ச பசங்க அண்ணன் மேல, தளபதி விஜய் அண்ணா மேல சொல்லவா வேணும். பாத்தீங்களா, நேத்து 3 நாளாவே இங்க திருவிழா கூட்டமாக தான் இருக்கு. அழகர் திருவிழாவுக்கு அப்புறம் மதுரையில இவ்வளவு பெரிய கூட்டத்தை இப்பதான் நம்ம பாக்குறோம்.
அண்ணா இப்போ
TVK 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 TVK.
அண்ணா இப்போ மதுரை வந்து அரசியலுக்கு எவ்வளவு முக்கியமான இடம் அப்படின்றது, ரெண்டாவது மாநாடே மதுரையில நடக்குது அப்படிங்கும் போது அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும், மற்ற அரசியல் கட்சிகளுக்கு சொல்லுற செய்தி என்னவா இருக்கும் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக முதல் மாநில மாநாடே மதுரையில நடந்திருக்கணும். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடே மதுரையில தான் நடந்திருக்கணும். மதுரை வந்து தமிழ்நாட்டுல மிக முக்கியமான ஒரு மாநகரம். அரசியலாக இருக்கட்டும், இல்ல சினிமாவாக இருக்கட்டும், இல்ல வேற எந்த இலக்கியம், தமிழுக்கு சங்கம் அமைத்து வளர்த்த ஊர் எங்க மதுரை. அதனால மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஊரு, மீனாட்சி அம்மன் சொக்கநாத வாழ்ற ஊரு. இந்த ஊர்ல இப்ப ரெண்டாவது மாநில மாநாடு தமிழக வெற்றி கழக மாநாடு நடக்குது. இன்றைய கூடும் கூட்டத்தோட சாட்சி தான் 2026 அண்ணன் கோட்டைக்கு போறதுக்கான ஆதாரம்.
அண்ணா இதுல இப்போ முதல் மாநாடுல வந்து நிறைய விமர்சனங்கள் இருந்தது, அது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி கொள்கை என்ன, கட்சியினுடைய தலைவர்கள் யார், எல்லாமே விளக்கம் கொடுத்தாச்சு. இப்ப இந்த இரண்டாவது மாநாடு அப்படின்றது இதன் பிறகு முழுவீச்சுல தளபதி விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் நிற்பார் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. என்னெல்லாம் பேசுவார்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கு?
கண்டிப்பான முறையில எங்களுக்கு எதிர்கட்சியான திமுக பத்தின ஊழலை பத்தி வெளியிடுவார் நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் இன்னும் தமிழ்நாடு எவ்வளவு பின்தங்கி இருக்கு, அவங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றாம இருக்காங்கன்றத பத்தி பேசுவாருன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி எங்களுடைய கட்டமைப்பு இன்னும் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு எடுத்து பேசுவாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம் ரசிகர்கள் கூட்டம், வெடலை பிஞ்சுங்கன்னு. இதெல்லாம் வெடலை பிஞ்சு கிடையாது, எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க, எல்லாம் இளைஞர்கள். இளைஞர்கள் நினைச்சா நாளைய சரித்திரத்தை மாத்த முடியும், அதை மாத்த போறாங்க. எங்கள் அண்ணன் தளபதியோட தலைமையில இளைஞர்களுடைய ஒரு பெரிய எழுச்சி புரட்சி இங்க வெடிக்க போகுது. இன்னைக்கு முதல்ல நடிச்சு 2026 தேர்தல்ல கண்டிப்பா முதல்வர் ஆவார் எங்க தலைவர் விஜய். நன்றி.
ஒரே ஒரு நிமிஷம். ஆனா ஃபைனலா, ஆனா இப்ப நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு, ஏன்னா இப்ப முழு வீச்சுல தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்றதற்கான அறிவிப்பா இது இருக்கும் அப்படின்னு, அது குறித்து உங்களுடைய பார்வையும் எதிர்பார்ப்பும் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா சொன்னார் இல்லையா, ஆகஸ்டுக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுக்க அண்ணன் சுற்றுப்பயணம் போக போறாரு. இன்னும் போக போக அண்ணனுடைய எழுச்சியும் புரட்சியும் ஒரு மிகப்பெரிய ஒரு வீர நடை போட்டு போக போகுது, வெற்றியை நோக்கி நடக்க போகுது. வெற்றி நிச்சயம். டிவிகே வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர் விஜய், வருங்கால முதல்வர் விஜய்.
கட்சி ஆரம்பிச்சு இந்தியாவிலேயே முதல் முதல் தலைவர் கொடுத்துரு கட்சி தலைவருக்கு விஜய்க்கு தான். அது என்ன எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது வந்து ஒரு அந்த மாதிரி பாதுகாப்புலாம் ரொம்ப முக்கியமானவங்களுக்கு இந்தியால இல்ல உலகத்துல ரொம்ப முக்கியமானவங்களுக்கு கொடுக்கப்படுறது. அரசியல்வாதிகளா இருக்கட்டும், இல்ல கார்பரேட் பெரிய பெரிய முதலாளிகளா இருக்கட்டும், இந்தியாவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பெரிய பிரபலங்களுக்கு கொடுப்பாங்க. எனக்கு அண்ணா வந்து உலகத்திலே மிக முக்கியமான பிரபலங்க. அவருக்கு ஒண்ணுன்னா பாத்தீங்கல்ல, அண்ணனுக்கு ஒண்ணா என்ன ஆகும்?
அவருக்கு 200 கோடி சம்பளம். உண்மையை சொல்லணும்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு அந்த முகம் வந்து ஒரு அருமையான முகம், கேமராக்கான ஒரு முகம் அவர். இன்னும் அவர் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு ரஜினிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் தான். இப்போ ரஜினிக்கே மேலே வந்துட்டார். இவரோட சம்பளமே அதிகம், 200 கோடி சம்பளம். அதை விட்டுட்டு இன்றைக்கி அரசியலுக்கு வர்றாருன்னா இந்த மக்கள் நம்பி தான் வர்றாரு. அதனால் தயவு செஞ்சு மக்கள் ஏமாத்திடாதீங்க. விஜயகாந்த் சார் அப்படி தான் ஏமாத்தினீங்க, இவர் அதே மாதிரி காலை வாரி விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அவருக்கு ஒரு வெற்றியடைய செஞ்சு ஒரு சிஎம் பதவி வந்தா கண்டிப்பாக பெண்கள் பாதுகாப்புலேருந்து எல்லா மக்களுக்கு நல்லது செய்கிறதுலேருந்து எல்லாமே கண்டிப்பாக செய்வார். படிக்கிற பசங்கள்லேருந்து இப்போ செஞ்சுக்கிட்டு தான் வர்றாரு. இவர் வந்து செல்பீஸ், மற்றவங்க மாதிரி செல்பீஸாக உள்ள ஆள் கிடையாது. பொதுநலம் படைத்த மனுஷன் அவர். அதனால் எல்லா மக்களும் தயவு செஞ்சு செய்கிறேன், கேட்டுக்கிறேன். எல்லாம் கண்டிப்பாக ஒரு ஓட்டு போட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சிஎம் ஆனார்னா நம்ம தமிழ்நாடு கொஞ்சம் மாற்றம் அடையும் கண்டிப்பாக. இப்போ ஒயின் ஷாப்பு அதனால் எத்தனையோ குடும்பம்லாம் அழியுது, அதெல்லாம் இல்லாமல் ஆக்கிடுவார். சில எவ்வளோ கொலை கொள்ளை நம்ம கற்பழிப்பு என்னென்னமோ நடக்குது, அதெல்லாம் இல்லாமல் இவர் நம்ம நாட்டை ஒரு நல்வழி கொண்டு வந்துடுவார் கண்டிப்பாக.
நாங்கள் எப்பயோ இதை எதிர்பார்த்தது இப்போ தான் நடக்குது. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து எங்கள் கிராமத்தில் வந்து இது வந்து எங்கள் கிராம பகுதியில் வந்து இது செலக்ட் பண்ணி நடத்துனதுக்கு தலைவருக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் எப்பயுமே எங்கள் உயிர் உள்ள போது மறக்கவே மாட்டோம். எங்களுக்கு எங்கள் உயிருக்கு பின்னாடி இது எங்களுக்கு அவருக்கு பின்னாடி எங்கள் தலைவருக்கு பின்னாடி தான் எங்கள் உயிரே. அதனால் வந்து எப்போ வந்தாலும் என்னைக்கு வந்தாலும் எங்களுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் நல்லது செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
முதல்ல இருந்த தலைவர்கள் மாதிரி ஏமாற்றம் இல்லாமல் நல்லபடியாக அரசியலில் வந்து செயல்படுத்தணும். எங்கள் பிள்ளைகளுக்கு பின்னாடி உள்ள சந்ததிகளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். இதுக்காக தான் எங்களுடைய கிராம ஓட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு தான். நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க. எங்கள் நாட்டு மண்ணை நம்பி வந்திருக்கீங்க, நாங்கள் மதுரை நாடு மண்ணை நம்பி வந்திருக்கீங்க. உங்களை நாங்கள் ஜெயிக்க வைப்போம்.
இன்னும் மாநாடே நடக்கலைங்க, அதுக்குள்ள மற்ற கட்சியினர்கள்லாம் ஆவோ ஓன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே அவங்களுக்கெல்லாம் வயிறு என்ன சொல்றது, வயிறு கலக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் கண்டிப்பா கீழ்ப்பாக்கத்துக்கு மாநாடு முடிஞ்சதும் சரி, நம்மளுடைய தேர்தல் முடிஞ்சதும் கீழ்ப்பாக்கத்துக்கு போயிடுவாங்க, அது உறுதி. அது இதுவே உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டிவி நியூஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். 2026 உறுதியாக மக்களின் தலைவராக, மக்கள் விரும்பும் வேட்பாளராக, மக்கள் விரும்பும் முதலமைச்சராக, இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக கண்டிப்பாக அரியணையில் வந்து நம்ம தலைவர் தளபதி அவர்கள் தான், விஜய் அவர்கள் தான் அரியணையில் உட்காருவார்கள். சிஎம் அவர்கள்ன்றது நாங்கள் 100% நம்புறோங்க.
அவரை பொறுத்தளவு இப்போ மக்கள் மேலே எந்த அளவுக்கு அன்பு அக்கறை இருக்குதுங்கிறது இந்த மாநாடுகள் மூலமாகவே தெரியுது. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அதான் சொல்கிறேனே, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி இருக்கும். இங்கே மக்களுக்கான ஒரு ப்ரையாரிட்டி இருக்குது. போய் திருவிழா மாதிரி இருக்குது பாருங்களேன், எல்லாரும் வராங்க போகிறாங்க, திருவிழா மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது இதுக்கு மேலே என்ன?
எம்ஜிஆருக்கு அப்புறம் எல்லார் மனசுலும் அவர் இங்கே இருக்கார். மற்ற அரசியல்வாதிகள்லாம் இங்கே தான் இருப்பாங்க. அவர் வரும்போது ஞாபகத்தில் வச்சுக்கிறோன்னா, சரி வந்துட்டாரா அப்பா அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி. அவர் அங்கே இல்லை, இங்கே இருக்கார். மக்கள் மனசில் இங்கே இருக்கார். இன்னைக்கு பழைய போன மாநாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஏக்கரில் நடந்துச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்க்கிங் மட்டுமே எங்களுக்கு 600 ஏக்கர், மாநாடு ஒரு 600 ஏக்கர். இன்னி இந்த தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இன்றைக்கி ஆள்ற கட்சியாக இருக்கட்டும், நான் இன்னொரு சவாலும் விடுறேன். இதே மாதிரி ஒரு கூட்டத்தை, இதே மாதிரி ஒரு மாநாடை உங்களால் ஒத்த பைசா செலவு இல்லாமல் காசு கொடுத்து பொதுமக்களுக்கு காசோ முட்டை பிரியாணியோ பீரோ பாட்டிலோ கொடுக்காம நீங்கள் இப்படி ஒரு மாநாடை நடத்திட்டீங்கன்னா நான் சவால் விட்றேன், உங்களால் முடியுமா? தொண்டர்கள் சப்போர்ட்டுன்றதை நீங்கள் தான் பார்க்குறீங்கல்ல. இன்றைக்கி இப்படி ஒரு நீங்கள் இதுக்கு முன்னாடி கூட ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கிட்ட மதுரையில் 2-3 மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாடுக்கு எந்த குடும்பங்கள் வந்து இப்படி பார்த்தாங்க? எந்த குடும்பங்களும் இப்படி வந்து பார்த்தாங்க? அப்போ இது தொண்டர்கள்ன்றதை தாண்டி அவர் குடும்பத்தில் ஒரு ஆளாக இன்றைக்கி எல்லாருமே இணைஞ்சிட்டாங்க. நாங்கள் வந்து குடும்பம் தான்.
தளபதிக்காக ரொம்ப ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பண்ணது. தளபதினா உயிர், எல்லாருக்கும் தான் உயிர். அதே மாதிரி தான் எங்களுக்கும். தளபதிக்காக ஒரு வண்டி எடுத்து அதை ஆல்ட்ரு பண்ணி, தளபதிக்காகவே ஆல்ட்ரு பண்ண வண்டி. சரி காமிக்கலான்னு வந்தேன், பிஸியாக இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல, கண்டிப்பாக காமிக்கணும். கடந்த 70 ஆண்டு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட கட்சி மட்டுமே தன்னோட குடும்பத்தோட சுயநலத்துக்காக என்னென்ன பண்ணிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை தட்டி கேட்கறதுக்குன்னு ஒருத்தர் வேணும். எப்படி ஒரு ஃபிலிமில் வந்து ஒரு வில்லனை தட்டி கேட்கறதுக்குன்னு உருவாகிறவர் தான் ஹீரோவோ, அதே மாதிரி இது ரியல் லைஃப்பில் இந்த அரசியலில் இது ஒரு எழுச்சி தான் எங்களுக்கு. அன்னைக்கு 1977 எம்ஜிஆர் எப்படி உருவானாரோ, அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்தாங்க, என்ன ஈகோ ஆணுச்சு எல்லாமே தெரியும். சேம் ஈகோ பாலிடிக்ஸ் தான் இங்கேயும். மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆரம்பித்து வச்ச கேம் இது. தளபதி முடிச்சு வைப்பார்.
தளபதி மாதிரி ஒரு கத்தி ஷார்ப்பாக ஓரமாக இருந்துச்சான். அந்த வழியாக வந்த பாம்பு, நாங்கள் தான் பெரிய ஆள், என்னை கண்டா படையே நடுங்க என்று கத்தியை உராசி விட்டு வந்து விட்டதாம். நம்மளை யாராச்சும் அடித்தாவே கோபம் வந்துடும், அதுவும் பாம்பாச்சே, எப்படி என்னை கீறலாம் என்று பாம்பு வந்து அந்த கத்தியை பின்னி பிணைஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா பாம்பை காணோம். எங்கன்னு பார்த்தா துண்டு துண்டாக கிடக்கு. நான் அப்போவே சொன்னேன்ல, என் தளபதி அவர் ரொம்ப சைலண்ட்டு, அவரை பகைச்சிங்க, அந்த பாம்போட நிலைமை தான் உங்கள் நிலைமைங்க பார்த்துக்கோங்க சொல்லிட்டோம். எங்களை எதிர்க்கிற சொல்கிறேன், என் தளபதி யாரும் எதிர்வினை ஆட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் இலக்கு எதிரிகளை விமர்சனம் செய்வது அல்ல, எங்கள் இலக்கு நாற்காலி தான் எங்கள் இலக்கு. இளைஞர்கள் நெருப்பாக ஒன்றாக சேர்ந்தால் தமிழ்நாடு சிறக்கட்டும், தமிழக வெற்றி கழகம் வளரட்டும், தமிழ் மக்கள் வாக்கு அழியட்டும், தமிழ்நாடு சிறக்கட்டும், தமிழக வெற்றி கழகம் மலரட்டும், ஒளி வீசட்டும் தமிழகம் எங்கும் தமிழக வெற்றி கழகம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.